ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு சில பல நற்பலன்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அடிப்படையின்படி என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்கள்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயத்த நடக்கணும்னு நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்மம் அப்படின்னாவே ஆளும் தன்மையுடைய ராசி அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு உண்மை அப்படின்னே சொல்லலாம். காட்டுக்கு எப்படி சிங்கம் வந்து ராஜாவோ அதே மாதிரி தாங்க சிம்ம ராசி அன்பர்கள் நிறைய விதமான விஷயத்தில் முதன்மை இடத்துல இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய குணங்களில் சிறப்பான குணங்கள் நிறையவே இருந்தாலுமே கோவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு மைனஸான விஷயமா இருக்கும். எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. பொறாமப்படுற குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பொறாமப்பட்டாலுமே மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வம்பு தும்புக்கும் இவங்க போக மாட்டாங்க. ஆனால் வாலண்டியாக வர விஷயங்களை தான் விடவே மாட்டாங்க. அதாவது அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. எந்த ஒரு சண்டை சச்சரவுக்கும் போக மாட்டாங்க. ஆனால் தானாக வந்துச்சு அப்படின்னா அது சும்மாவே விட மாட்டாங்க. ஒரு கை பாத்திரலாம் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க இறங்கி பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப இலகன மனசு. எவ்வளோக்கு எவ்வளோ கோவப்படுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ குணாதிசயங்கள் வந்து இவங்கக்கிட்ட நிறைய விதமான நல்ல குணாதிசயங்கள் இருக்கும். யார் மனசையும் டக்குன்னு புண்படுத்த மாட்டாங்க. யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க. மற்றவங்களை பற்றி இவங்க மற்றவங்க கிட்ட போய் சொல்லவே மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்க அறிவுரை அப்படிங்கிறத அதிகமாக கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க வந்து இருப்பாங்க. ஆனால் கோபம் வந்துருச்சு அப்படின்னா எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கவே ரொம்ப அப்பாவி மாதிரி இருக்காங்க. ஆனால் அவங்க கோவப்பட்டாங்கன்னா அவங்க பண்ணுற செயல் வந்து நம்மளை வந்து வியப்பூட்டுற வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். இவங்களுக்கு மைனஸான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக கோபம் அப்படின்னே சொல்லலாம். எதுக்கு எடுத்தாலும் சும்மா சும்மா கோவப்பட்டுக்கிட்டே எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. இது மட்டும்தான் இவங்களுக்கு மைனஸ். மற்றபடி எல்லா விஷயமே ப்ளஸ் தான். மேலும் இந்த சிம்ம ராசிக்கு வந்து சூரிய பகவான் தான் ராசி அதிபதி. அதனால் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை நினைத்து நீங்கள் விரதம் இருந்து அட்லீஸ்ட் சூரிய நமஸ்காரமாவது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்கள் உங்களுடைய ராசிநாதன் கொடுப்பார். மேலும் எதையும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த 20ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் சொல்ல போகிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சித்திரை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ஆயினும் கூட அஷ்டமஸ்தானம் வளம் பெற்றிருக்கு. மேலும் இதனால் கண்டக சனியின் ஆதிக்கம் இருப்பதால் எதையும் திட்டம் போட்டு உங்களால் செய்யவே முடியாது. அதாவது நீங்கள் இது கண்டிப்பாக இந்த ஒரு நாளை குறிச்சிட்டு இந்த தேதிக்குள்ளே நான் இந்த விஷயத்த செஞ்சிருவேன் அப்படின்னு நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுத்திருப்பீங்க. ஆனால் அந்த விஷயத்தை உங்களால் செய்யவே முடியாது. திடீர் திடீரென மனக்குழப்பம் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். பல காரியங்கள் பாதியிலேயே நிற்கலாம். சொந்தத்திலும் சரி, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி கம்மியாக இருந்திருக்கும், இல்லாமலாம் இருந்திருக்காது, கண்டிப்பாக இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்துக்கு மேலே அந்த பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக உங்களை வந்து ப்ரெஷர் ஏற்றும். மேலும் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கை நழுவி செல்லலாம். ஆரோக்கிய தொல்லையும் மருத்துவ செலவுகளும் உண்டாகும். மேலும் சனி பெயர்ச்சி வர சற்று பொறுமையாக நீங்கள் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சித்திரை மாதம் 1ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை குரு வக்ர பரிவர்த்தனம் இருக்கிறாரு. மேலும் இதனால் உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதியாகவும் விளங்குபவர் தான் இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழில் ஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. தொடக்கத்தில் அச்சுறுத்தலாக தோன்றிய செயல்கள் முடிவில் ஆறுதல் கொடுக்கும், ஆதாயத்தையும் கொடுக்கும். அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்கியிருப்பீங்க, அதில் பயம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆனால் முடிவில் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எதையும் திட்டமிட்டு செய்வதே வெற்றியை பார்ப்பீங்க. இதுவரை முடிவடையாமல் விரக்தியில் ஏற்படுத்தியிருந்த திருமண பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது ஒரு நல்ல முடிவை கொண்டு வந்து கொடுக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடத்தில் ஆதரவோடு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அதே போல் சித்திரை மாதம் 13ஆம் தேதி கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. மேலும் ஜென்ம கேதுவின் ஆதிக்கம் நடைபெறும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞான நிலை உங்களை தேடி வரும். அஞ்ஞானம் உங்களை விட்டு விலகும். வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்வீங்க. சப்தமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையோடு அடிக்கடி பிரச்சனைகள் அலமோதும். மேலும் எதையும் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. பாகப்பிரிவினை இழுபறை நிலையில இருந்தாலுமே திடீரென உடன் பிறப்புகளின் மனமாற்றத்தால் நல்ல முடிவை காட்டும். மேலும் சுப செலவுகள் அதிகரிக்கும். சர்வகிரக வழிபாட்டின் மூலமாக நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதம் 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு பகவான் செல்ல போகிறாரு. அதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்திற்கு வரும் குருவாலையும் அதன் பார்வை பலத்தாலையும் மிகுந்த நன்மை உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் ஒற்றுமை பலப்படும். உடன் பிறந்தவர்களின் இல்லங்களில் நடைபெறும் சுப காரியங்களை முன்னிருந்து நீங்கள் நடத்தி வைத்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். வீடு கட்டி குடியேறும் எண்ணம் இருந்தால் அந்த விஷயம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவார். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறுவதில் எண்ணற்ற தடைகள் ஏற்படும். அதாவது நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, இது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும், அதுக்கு எல்லா விஷயமே பண்ணிட்டேன், 90% நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 10% வேணால் தடை தாமதம்னு ஏற்படலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க. ஆனால் நீங்கள் அந்த 90% நினச்சிட்ருக்கீங்களா, அந்த விஷயம் வந்து உங்களுக்கு தடை ஏற்படுத்துங்க. அது குறிப்பிட்ட இந்த சில காலங்கள் மட்டும்தான் உங்களுக்கு தடை ஏற்படுத்தும். அதற்கப்புறம் எல்லாமே சகஜ நிலைகளாக மாறிடும். அதனால் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடுகள் அதிகமாக தோன்றும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகாரிகளின் கெடுபொடி அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதனால் கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க. மேலும் கலைஞர்களுக்கு அதிக முயற்சியின் பேரில் வாய்ப்புகள் தானாகவே கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்குதலில் மந்த நிலைகள் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த 20ஆம் தேதிக்கு பிறகு நடக்க போகுதுங்க. நான் சொன்ன மாதிரி சிம்மராசி என்பவர்கள் இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கல்யாண பேச்சுவார்த்தை இதுக்கு முன்னாடி தடை தாமதத்தில் இருந்திருக்கும், அந்த விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக அகலுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, அதாவது அதிகாரிகளின் கெடுபிடி அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கம்மியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். கலைஞர்கள் வந்து அதிகமாக முயற்சி இந்த காலகட்டத்தில் எடுத்திருப்பீங்க. அதன் பேரில் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மறதி அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க, பாடங்களை கவனமாக படிங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 16, 17, 27, 28, மே 2, 3, 8, 9, 10. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் கிரே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எப்படிப்பட்டவங்க, மேலும் இவங்களுக்கு இந்த 20ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வு நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கரெக்டாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம்.
இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.